இது GNT road, Grand Trunk North Road, Erukkancheri அந்த இடம். இந்த இடம் வழியாக மூலக்கடை, அங்கிருந்து ரெட் ஹில்ஸ், அப்படி இருந்து பல நாடுகள் பல இடங்களுக்கு, ஊத்துக்கோட்டை அதுவும் தாண்டியும் திருப்பதி வரை கூட போக முடியும். இந்த சாலை GNT road ஒரு படு பிஸியான ரோடு. இது எங்கே தொடங்குகிறது என்றால் சென்னை பீச், அங்கிருந்து தான் இந்த சாலை தொடங்குகிறது. அங்கிருந்து வள்ளலார் நகர், அங்கிருந்து மூலக்கொத்தளம் சென்ட்ரல் போகாமல் அப்படியே MKB நகர் வழியாக மூலக்கடை வந்து மூலக்கடையிலிருந்து அப்படியே இந்த சாலை போய்கொண்டே இருக்கும். தடுப்பு வைத்து இரண்டாக பிரித்துள்ளார்கள். போவதற்கு ஒரு வழி, வருவதற்கு வழி என்று. ஒரே பிஸி ரோடு தான் இது. எதற்காக நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன் என்றால் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான். எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்திருக்கிறேன். அதன் பெயர் சிதம்பரம் கொள்ளிடம். அங்கே நாம் ஒரு பாலத்தை பார்க்க முடிகிறது. அது பைபாஸ். அதாவது இந்த நகரத்தின் உள்ளே ஊடே புகுந்து போகாமல் அந்த மேம்பாலத்தை வைத்துள்ளார்கள். அதற்காகத்தான் இந்த சாலையை அங்கே சேர்ந்து இருவழி பாதையாகத்தான் போகிறது. இதுவும் இருவழி பாதைத்தான். எனக்கு இது போல வீடியோ எடுத்து என்னுடைய சேனலில் போடுவது பழக்கம், பிடித்தமான ஒரு பொழுதுபோக்கு. வரும் வழியில் எல்லாம் எதையாவது பார்த்துவிட்டால் அதை வீடியோவாக எடுத்து என்னுடைய சேனலில் போடுவது வழக்கம். இந்த தெருக்கள் வழியாக போகும் பொழுது சமயத்தில் இந்த நாய் தொந்தரவுகள் இருக்கும். ஆதலினால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போக வேண்டும். சில நாய்கள் வந்து துரத்தும். அதனால் அதையெல்லாம் தவிர்த்து தான் போக வேண்டும். இங்கே ஒரு குறுக்கு பாதை இருக்கிறது. அது EB வழியாக போகும். இந்த சின்ன ஒரு சாலை இருக்கிறது. அது வழியாக போனால் அந்த சிம்சன் கேட்டுக்கு போய்விட முடியும். அந்த வழியாக நான் போனதுண்டு, பல முறை போனதுண்டு.
இது நேராக போனால் அந்த மூலக்கடைக்கு சென்றுவிடும். சுமார் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். இதோ என்ன போட்டிருக்கு பேர், எம்ஜிஆர் சாலை எருக்கஞ்சேரி, இல்லை EVRன்னு போட்டிருக்கு. EVR சாலை எருக்கஞ்சேரின்னு போட்டிருக்கு. இது வழியாக போனால் மூலக்கடைக்கு போயிடலாம். நான் போய் வந்திருக்கிறேன். அருகாமையில் இருப்பவர்கள் அந்த மூலக்கடைக்கு வந்து ஆங்காங்கே இறங்கி அவருடைய இடத்திற்கு போய்விடுவார்கள். பேருந்தில் போகிறவர்கள் பேருந்தில் போவார்கள். சைக்கிள் மூலம் டூ வீலர் வழியாக போபவர்கள் போவார்கள். சில வேலை நல்ல வேலைகள் விசேஷத்திற்காக வருபவர்கள் இது போல் ஆட்டோவில் போய்விடுவார்கள். சொந்தமாக கார் வைத்திருப்பவர்கள் காரில் போய்விடுவார்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த சிகப்பு விளக்கு தெரிகிறதே, அதுதான் அந்த மேம்பாலம் பைபாஸ். பாருங்கள், இந்த லாரியெல்லாம் போகிறதே அதுதான். இது ஆந்திரா வழியாக விஜயவாடா வரை போகும் இந்த ஒரு சாலை. நெல்லூர் வழியாக பல வழியாக விஜயவாடா போகும், திருப்பதி போகும் என்று பல வழியாக போகும்.